ගරු ජී ශ්‍රීනේෂන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 15ක් ලැබෙනවා.
சபைக்கு தலைமை தாங்குகின்ற கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் நிதி தந்திரோபாய அறிக்கை அல்லது நிதி செயல் நுணுக்க கூற்று என்பது பற்றிய ஒரு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் எமது நாடு தேவைக்கு அதிகமான பாடங்களை கற்றிருக்கின்றது. கடந்த காலத்தில் எமது நாடு பின்பற்றிய பொருளாதார செயற்பாடுகள், பொருளாதார முன்னெடுப்புகள் சம்பந்தமாக அளவுக்கு அதிகமான பாடங்களை கற்றிருக்கின்றது. இந்த இடத்தில் நான் கூற விரும்புகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், பொருளாதார கொள்கைகளை பொறுத்தமட்டில் இரண்டு வகையான கொள்கைகள் உலகத்தில் பின்பற்றப்பட்டு வருகின்றன. ஒன்று முதலாளித்துவ பொருளாதார கொள்கை, இரண்டாவது சமதர்ம பொருளாதார கொள்கை. கேபிட்டலிசம் அல்லது சோசலிசம் என்று சொல்வார்கள். இரண்டு வகையான பொருளாதார கொள்கைகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் இலங்கை சுதந்திரம் அடைந்ததில் இருந்து பெரும் பகுதி காலத்தை இந்த முதலாளித்துவ பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் நாட்டை ஆட்சி செய்திருக்கின்றார்கள். இந்த ஆட்சி நிச்சயமாக ஆட்சி செய்தவர்களின் பொருளாதாரத்தை உயர்த்தி இருக்கின்றதை ஒழிய நாட்டின் பொருளாதாரத்தை அது உயர்த்தவில்லை என்பதுதான் வெளிப்படையான விடயம். அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் 2022ஆம் ஆண்டில் மிகவும் பிற்போக்குவாத அடிப்படையில் மிகவும் பிழையான நிதி கொள்கை, பொருளாதார கொள்கையினை பின்பற்றியதன் காரணமாக இந்த நாடு பங்குரோத்து நாடு என்ற ஒரு பெயரை பெற்றுக்கொண்டது. அதிலும் குறிப்பாக 1971ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட வங்காளதேசத்திடமிருந்து கடன் பெறுகின்ற ஒரு நாடாக எமது நாடு தள்ளப்பட்டது. 1971இல் பாகிஸ்தானிலிருந்து பிரிந்து சென்ற வங்காளதேசம் எமது நாட்டுக்கு கடன் தரக்கூடிய ஒரு உயர்நிலைக்கு வந்திருக்கின்றது. அதனை பார்த்தால் அந்த நாட்டை நாங்கள் போற்ற வேண்டும். எமது நாட்டின் நிலைமையை பார்த்தால் நாங்கள் துயரப்பட வேண்டிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இந்த இடத்தில் நான் குறிப்பிட விரும்புகிற விடயம், இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் பின்னர் ஜப்பான் நாடு அமெரிக்க அணுக்குண்டுகளால் தாக்கப்பட்டு சாம்பல் மேடாக காணப்பட்டது என்று அதனை விமர்சனம் செய்வார்கள். அந்த நாடு ஒரு முதலாளித்துவ பொருளாதார கொள்கையை பின்பற்றி இருந்தாலும் அந்த நாடு பொருளாதாரத்தில் ஒரு உச்சமான வளர்ச்சியை கண்டிருக்கின்றது. அங்கு முதலாளித்துவ பொருளாதார கொள்கையை பின்பற்றினார்கள், வளர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். சீனாவை எடுத்துக்கொண்டால் இந்த சீன நாடு ஒரு சோசலிச கொள்கையை பின்பற்றி இருந்தது, அந்த நாடும் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது.
எந்த கொள்கையாக இருந்தாலும் அந்த கொள்கையை ஊழல், மோசடி, லஞ்சம் மற்றும் வீண்விரயம் இல்லாமல் பின்பற்றுகின்ற நாடுகள் வளர்ந்திருக்கின்றன என்பதுதான் நாங்கள் பெற்றுக்கொண்ட படிப்பினையாக அமைந்திருக்கின்றது. எனவே எமது நாட்டில் DS Senanayake என்றும் பண்டார் நாயக்கா என்றும், அதற்கு அடுத்ததாக தஹநாயக்கா, டட்லி சேனநாயக்க, அடுத்ததாக ஸ்ரீமாவோ பண்டார் நாயக்கா, அடுத்த கட்டமாக JR Jayewardene, Premadasa என்று நாங்கள் பட்டியல் விஜயதுங்க, அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ஷ, சந்திரிகா பண்டார் நாயக்க குமாரதுங்க, கோத்தபாய ராஜபக்ஷ என்றெல்லாம், மைத்ரிபால சிறிசேன என்றெல்லாம் பல தலைவர்கள் நமது நாட்டை ஆண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதனையும் அவர்கள் ஏற்படுத்தியதாக இல்லை. இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை பொருளாதார ரீதியாக அவர்கள் ஏற்படுத்தவில்லை என்பதுதான் வெளிப்படையான உண்மை. அதற்கு மாறாக ஒரு உள்நாட்டு யுத்தத்தை அவர்கள் உருவாக்கி அந்த யுத்தத்தை வைத்துக் கொண்டு குளிர்காய்ந்து கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த உள்நாட்டு யுத்தம் என்பது வேண்டுமென்றே உருவாக்கப்பட்ட ஒரு யுத்தம் அல்ல. அவர்கள் கடைபிடித்த கொள்கைகள் காரணமாக, ஒன்று பொருளாதார கொள்கையாக இருக்கலாம், அல்லது சமூக ரீதியான கொள்கையாக இருக்கலாம், அரசியல் கொள்கையாக இருக்கலாம். கடைபிடித்த கொள்கை ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனை இந்த நாட்டை யுத்தத்திற்கு இரையாக்கி 30 ஆண்டுகள் யுத்த வேள்வியில் இந்த நாட்டை கொண்டு தள்ளி இந்த நாடு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படுவதற்கு கடந்த கால ஆட்சியாளர்களின் பொருளாதார கொள்கைகள் காரணமாக இருந்தன. இந்த பொருளாதார கொள்கையில் காணப்பட்டது என்னவென்றால் ஊழல், மோசடிகள், லஞ்சம், வீண்விரயம் போன்றவை தாராளமாக நடைபெற்றன. அதாவது கையூட்டு பெறுகின்ற கலாசாரம் அல்லது கொமிஷன் பெறுகின்ற கலாசாரம் அல்லது தமக்கு வேண்டியவர்களுக்கு இந்த வாய்ப்புகளை கொடுத்து அதன் மூலமாக உழைத்துக் கொள்கின்ற கலாசாரம் என்பன காணப்பட்டன. எனவே இந்த நிலையில் தற்போது இந்த நிதி தந்திரோபாய அறிக்கை அல்லது நிதி நுணுக்க கூற்று என்கின்ற அடிப்படையில் கடந்த காலத்தில் நாங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை வைத்துக்கொண்டு இனி வரும் காலத்தில் நாங்கள் இந்த நாட்டை ஒரு சரியான பொருளாதார பாதையில் ஒரு நுணுக்கமான ஆய்வின் அடிப்படையில் கொண்டு செல்லக்கூடிய விதத்தில் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம். எனக்கு ஒரு மகிழ்ச்சி தருகின்ற விடயம் என்னவென்றால், கடந்த காலத்தில் திருடியவர்கள் அல்லது அரச சொத்தினை சூறையாடியவர்களுக்கு உரிய நீதி நடவடிக்கை அல்லது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ஏனென்றால் கடந்த காலத்தில் நோயாளிகள் பயன்படுத்துகின்ற அந்த மருந்தில் கூட விளையாடி இருக்கின்றார்கள் அல்லது ஒரு வியாபாரமாக்கி இருக்கின்றார்கள். எனவே இப்படிப்பட்ட செயல்கள் மிகவும் வேதனைக்குரிய விடயம். இதனை மன்னிக்க முடியாத விடயம் என்று கூறலாம். மருந்தை விஷமாக்கின்ற செயல் அல்லது மருந்தை வியாபார பொருளாக்குகின்ற செயல் என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயம். எனவே அப்படியான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் உண்மையில் சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட வேண்டும், அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும், அவர்கள் தராதரம் பார்க்காமல் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்றால் சாதாரண அப்பாவி மக்களின் உயிரோடு விளையாடக்கூடிய விதத்தில் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்றால், மருந்து பொருட்களை தங்களுடைய வியாபார பொருட்களாக, அதாவது குறைந்த விலையில் வாங்கி கூடிய விலையில் விற்கக்கூடிய ஒரு பொருளாதார செயற்பாடுகளாக மாற்றியிருக்கின்றார்கள். எனவே இவற்றை நாங்கள் மன்னிக்க முடியாது. ஆனால் கடந்த ஆட்சி காலத்தில் அவருக்கு சார்பான நம்பிக்கையற்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது அவரை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் பெரும்பாலான உறுப்பினர்கள் கையுயர்த்தி அவரை பாதுகாத்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கம் இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும், அல்லது ஒரு ஸ்திரமான ஒரு பொருளாதார, உறுதியான ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்படுகின்ற பாங்கு வரவேற்கத்தக்கது. இந்த பாங்கில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், ஒரு காலத்தில் இந்த யுத்தம் நடைபெறுவதற்கு முந்தி வடக்கு கிழக்கில் அதிகமான தொழிற்சாலைகள் காணப்பட்டன. இன்று அதிகமான தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கில் இப்போது தொழிற்சாலைகள் ஒரு புள்ளி விவரத்தை பார்க்கின்ற போது தொழிற்சாலைகள் வடக்கு கிழக்கு வெளியில் கிட்டத்தட்ட 96% தொழிற்சாலைகள் காணப்படுகின்றன. 4 வீதத்திலும் குறைவான தொழிற்சாலைகள் தான் வடக்கு கிழக்கில் காணப்படுகின்றன. ஆகவே ஒரு பாரபட்சம் இல்லாத ஒரு சமத்துவமான ஒரு பொருளாதார கொள்கையை பின்பற்ற நினைக்கின்ற உங்களது அரசாங்கம் நிச்சயமாக வடக்கு கிழக்கில் மூடப்பட்டிருக்கின்ற தொழிற்சாலைகளை திறப்பதற்கும் புதிய புதிய தொழிற்சாலைகளை அமைப்பதற்கும் உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டால் மட்டக்களப்பில் ஒரு காலத்தில் காகித தொழிற்சாலை என்று காணப்பட்டது வாழைச்சேனையில். இந்த காகித தொழிற்சாலையை எடுத்து பார்த்தால் அது கிட்டத்தட்ட 4000க்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு வருவாயை பெற்றுக் கொடுத்தது. வெற்றிகரமான ஒரு உற்பத்தி திறனையும் காட்டியது. அந்த தொழிற்சாலையை பொறுத்தமட்டில் யுத்த காலத்தில் கூட 1996ஆம் ஆண்டு காலத்தில் கூட உற்பத்தி திறன் விருதை பெற்று ஒரு சிறந்த தொழிற்சாலையாக அது மாற்றப்பட்டது. இந்த தொழிற்சாலைகள் சில பிழையான அமைச்சர்களின் கைகளின் ஆளுகைக்கு உட்பட்ட போது அந்த தொழிற்சாலை நஷ்டத்தில் இயங்கி கடைசியில் அது மரணப்படுக்கையில் வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. அந்த தொழிற்சாலையை மீண்டும் புனருத்தாரணம் செய்ய வேண்டும், கட்டமைக்க வேண்டும், அதை விருத்தி செய்ய வேண்டும், பலருக்கு தொழில் வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை கடந்த காலத்திலிருந்து நாங்கள் விடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது நிறைவேற்றப்படவில்லை. கடந்த அரசின் போது ஒரு தொழிற்சாலை என்ற பெயரில் அந்த தொழிற்சாலை இயக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 300க்கு உட்பட்டவர்கள் தொழில் வாய்ப்புகளை பெற்றிருக்கின்றார்கள். 4000க்கு மேற்பட்டவர்கள் தொழில் வாய்ப்பை பெற்ற தொழிற்சாலை ஒரு 300க்கு உட்பட்டவர்கள் தொழிலை பெறக்கூடிய ஒரு தொழிற்சாலையாக சுருங்கி இருக்கின்றது. ஆகவே இந்த வாழைச்சேனை காகித தொழிற்சாலை, இந்த பொருளாதாரத்தை நாங்கள் நுணுக்கமாக தந்திரோபாயமான முறையில் நகர்த்தி நாட்டை விருத்தி செய்வதாக இருந்தால் மூடப்பட்டிருக்கின்ற தொழிற்சாலைகள் திறக்கப்பட வேண்டும். அந்த தொழிற்சாலைகள் ஊழல், மோசடி, லஞ்சம் இல்லாமல் சரியான நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வரப்பட வேண்டும். அண்மையில் இந்த திரைசேரியின் செயலாளரை பற்றி கூறுகின்ற போது அவர் வந்ததன் பின்னர் தொய்ந்து போய் கிடந்த பொருளாதாரத்தை அல்லது மட்டமாக கிடந்த ஒரு பொருளாதாரத்தை அல்லது பங்குரோத்து பொருளாதாரத்தை கட்டி எழுப்பக்கூடிய விதத்தில் ஒரு நுணுக்கமான ஒரு திட்டத்தை வகுத்து செயற்பட்டதாக கட்சி பேதம் இல்லாமல் எல்லோரும் அவரை பாராட்டக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டது. இப்படிப்பட்ட நிர்வாகிகள் என்பது இந்த நாட்டுக்கு தேவை. உண்மையில் அரசியல்வாதிகள் கடந்த காலத்தில் பலவிதமான பிற்போக்கான ஊழல், மோசடி, லஞ்சமான செயற்பாடுகளை ஈடுபட்டார்கள் என்பது பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம். அவ்வாறான செயல் செய்தவர்கள் இன்று சிறைகளில் அடைக்கப்பட்டிருப்பதும் அல்லது கைது செய்யப்பட்டிருப்பதும் கைகளில் விலங்கிட்டு அழைத்து செல்லப்படுவதும் உண்மையில் இருக்கின்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. அவ்வாறான தவறுகள் செய்தவர்கள், தப்புகள் செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அதனை பற்றி நாங்கள் வரவேற்கின்றோம். ஆகவே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் காகித தொழிற்சாலை, ஓட்டு தொழிற்சாலை, அதைவிட அச்சகம் என்று கிட்டத்தட்ட 5-6 தொழிற்சாலைகள் காணப்பட்டன. யுத்தத்தின் காரணமாக அந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போது யுத்தம் ஓய்ந்து விட்டது. மக்கள் மத்தியில் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. அதற்காக அந்த தொழிற்சாலைகள் திறக்கப்படுவதற்குரிய படிப்படியாக, நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் ஒரே அடியாக திறக்கும்படி சொல்லவில்லை, படிப்படியாக திறக்கின்ற போது மக்கள் நம்பிக்கை கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. வடபுலத்தை பொறுத்த மட்டிலும் அங்கு சிமெண்ட் தொழிற்சாலை, ரசாயன தொழிற்சாலை, புடவை தொழிற்சாலை என்று பல தொழிற்சாலைகள் காணப்பட்டன. அந்த தொழிற்சாலைகளும் மூடப்பட்டு காணப்படுகின்றன. எனவே இந்த தொழிற்சாலைகள் எவ்வளவு தூரம் திறக்கப்படுகின்றன, எத்தனை பேர் தொழில் வாய்ப்புகளை பெறுகின்றார்கள், வெளிநாட்டு மத்திய கிழக்கை நோக்கி இப்போது ஆண்கள் மாத்திரமில்லாமல் பெண்களும் கூட நகரக்கூடிய ஒரு அடிமை தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இது கலாசார ரீதியாக கூட ஒரு பிறழ்வான நிலைமையை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இவர்கள் உள்நாட்டில் தங்களுடைய பொருளாதார செயற்பாடுகளை மேற்கொள்வதற்குரிய வாய்ப்புகள், வசதிகளை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட வடக்கு கிழக்கில் 90,000த்திற்கு மேற்பட்ட விதவை குடும்பங்கள் அல்லது பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இவர்களும் தொழில் வாய்ப்பை நோக்கி எதிர்பார்க்கின்றார்கள். இவ்வாறு உழைப்பில்லாத பெண் தலைமைத்துவ குடும்பங்களில் பார்க்கின்ற போது வறுமை தாண்டவமாடிக்கொண்டிருக்கின்றது, ஏழ்மை நிலையில் காணப்படுகின்றார்கள். இவர்களுடைய வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். கடந்த காலத்தில் நான் நினைக்கிறேன், கடந்த காலத்தில் ஏறத்தாழ 18 லட்சம் பேர் வரி இருப்பாளர்களாக இருந்தார்கள். கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னர் கிட்டத்தட்ட 12 லட்சம் பேரை வரி வழங்குவதிலிருந்து நீக்கிவிட்டார். 4 லட்சம் பேர் தான் வரி இருப்பாளர்களாக இருந்தார்கள். இதன் காரணமாக இலங்கைக்கு கிடைத்த அந்த வருமானத்தில் கிட்டத்தட்ட 60,000 கோடி ரூபாய்கள் இழக்கப்பட்டதாக ஒரு புள்ளி விவரம் கூறுகின்றது. எனவே ஒரு நாட்டின் நிர்வாகத்தை செய்வதற்குரிய அடிப்படையான அறிவுகள் அற்றவர்கள் கூட தங்களுடைய குடும்ப பரம்பரை செல்வாக்குகளை பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்டில் ஆட்சி பீடம் ஏறினார்கள். குறைந்த காலத்தில் அவர்களுடைய அறிவு செறிவு எவை என்பதை எடுத்து காட்டினார்கள். அப்படி அல்லாமல் இனி வருகின்ற காலத்தில் இந்த பொருளாதாரம் தொய்வு பெறாமல் வங்குரோத்து நிலைக்கு செல்லாமல் சகல மாகாணங்களிலும் சகல மாவட்டங்களிலும் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு முற்போக்கான
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
Thank you. செயல் நுணுக்கமான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். பொருளாதார ரீதியாக 2024 5 வீதமான வளர்ச்சியை கண்டிருக்கின்றது என்ற கருத்து கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் வறுமை, விலைத்தளம்பல் நிலைமைகள் எல்லாம் காணப்படுகின்றது என்பதை சுட்டிக்காட்டிக் கொண்டு கடைசியாக சமகால அரசியலில் ஒரு பகுதியை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அமைச்சர் சந்திரசேகரம் அவர்களும் இதை பற்றி குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் செம்மணி புதைகுழி என்பது ஒரு வரலாற்று ஒரு கதை கூறுகின்ற ஒரு புதைகுழி. அந்த இடத்தில் கிரிசாந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த பிள்ளை இந்த நேரம் இருந்திருந்தால் ஒரு டாக்டராக மருத்துவராக வரக்கூடிய ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை அந்த செம்மணியில் செல்லுகின்ற போது சோமரட்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற ஒரு கோப்ரல், இப்போது அவர் சிறைச்சாலையில் இருக்கின்றார். அவர் அந்த பிள்ளையை பாலியல் பலாத்காரம் செய்து அவரோடு சேர்ந்த குழு அவரை கொலை செய்ததாக அப்போது செய்திகள் அடிபட்டன. அம்மணியின் ஆட்சியில், சந்திரிகா அம்மணியின் ஆட்சியில் இந்த படுகொலை நடைபெற்றது, விசாரணை நடைபெற்றது, அவர் தண்டிக்கப்பட்டார். ஆனால் அவர் சில தகவல்களை நீதிமன்றத்தில் இருந்து சொல்லியிருந்தார். எத்தனை பேரை கொன்றார்கள், எத்தனை பேரை புதைத்தார்கள் என்ற ஒரு செய்தியை சொன்னார். சிலருடைய ராணுவ அதிகாரிகளின் பெயர்களை கூட சொன்னார்கள். சில சிறுவர்களை, பெண்களை, புதுமண தம்பதிகளை அழைத்து வந்து அவர்களை மண்வெட்டியினால் அடித்து கொன்றுவிட்டு தங்களிடம் புதைக்க சொன்னதாக கூட அந்த சோமரட்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற, இப்போது நான் நினைக்கிறேன் ஆயுட்கால சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றவர், அந்த நீதிமன்றத்திலிருந்து பல சாட்சியங்களை சொன்னார். உண்மையில் அந்த செம்மணி புதைகுழியில் 600க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் புதைக்கப்பட்டிருப்பதாகவும் சொன்னார். சிறுவர்கள் ஒரு எலும்பு கூட்டினை பார்க்கின்ற போது ஒரு தாயின் நெஞ்சின் மீது ஒரு குழந்தை அப்படியே இறந்து கிடக்கின்றது. அதன் எலும்பு கூட அப்படியே இப்போது எடுத்து காட்டுகின்றார்கள். இப்படியெல்லாம் கடந்த காலத்தில் மிக மோசமான வக்கிரமான இனவாத மதவாத ரீதியான அடிப்படைவாத கொலைகள் நடைபெற்றன.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ අවසන්.
ஆகவே முடிக்கிறேன். அந்த வகையில் நான் இந்த செம்மணி புதைகுழி விடயத்தில் நடைபெற்ற மிகவும் வக்கிரத்தனமான கொலைகளுக்கும் அதற்குரிய நீதி வழங்கப்பட வேண்டும். பட்டலந்தையில் எவ்வாறு சித்திரவதைகள் நடைபெற்றனவோ அதே போன்று பல வடக்கு கிழக்கு முகாம்களில் நடைபெற்றன. அதற்குரிய நீதியும் வழங்கப்பட வேண்டும் என்று கூறி எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.